யோவான் இருபத்தொன்னுல இந்த சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ம- ஆஹ் மறுதளிச்சுட்டு ஆஹ் தன்னுடைய அந்த பழைய பிஸ்னஸ்க்கே பேதுரு போயிடுவார். இயேசு கிறிஸ்து அங்கே வருவார். ஒரு உயிர்த்தெழுந்த பிறகு அங்கே வருவார். ஐந்தாவது வசனத்தில் இப்படி பார்த்து அவங்கள கேட்பார். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். ஸோ என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அந்த இடத்துல. அந்த சீஷர்களை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி நயம் காட்டி அழைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து இப்படி அந்த கான்வர்சேஷனை ஆரம்பிச்சிருக்கலாம். எப்பா அஹ், மீன் பிடிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இதுக்கு தானே போனீங்க, இந்த பார் நான் மீன் வச்சுருக்கேன் பார், இந்த எடுத்துக்க, எவ்வளோ மீன் வேணும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பித்திருக்கலாம். அவர் இடத்துல ஏற்கனவே மீன் அப்பமெல்லாம் இருந்தது. ஆனாலும் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஒரு கில்ட்டை உண்டு பண்ண, ஒரு கண்டம்னேஷனை உண்டு பண்ண ஆண்டவர் அந்த இடத்துல விரும்பலை. அதனால என்ன கேட்குறாரு அப்படின்னா, அப்பா உங்ககிட்ட ஏதாவது இருக்குதா, சரி இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைன்னா அவர் இப்படி சொல்லியிருக்கலாம், என்னை விட்டுட்டு போனீங்க, பிஸ்னஸ் பண்ணலான்னு போனீங்க, நைட்டு ஃபுல்லாக மீன் பிடிச்சிங்க, என்ன கிடச்சிச்சு, ஒன்றும் இல்லைல்ல, இந்த வாழ்க்கையில் ஒன்றும் இல்லைன்னு தெரியுதுல்ல, இப்படி அவர் அந்த கான்வர்சேஷன் ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் ஒன்றுமே அதை பற்றியே பேசாமல், ஓகே இது ஒரு யூஷுவல் லைஃப், அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆஹ் ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு கேள்வி, உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்கப்பா அப்படிங்கிறாரு. அப்புறமா வாங்கி அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எடுத்து பதிமூணாவது வசனத்தில், அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு இருக்கும். அதன் பிறகு என்ன பண்றாரு, அவங்க எல்லாரையும் ஆதாயப்படுத்தி கொண்டார். பேதுருவை ஆதாயப்படுத்தி கொண்டார், அவரோடு இருந்த சீஷர்களை ஆதாயப்படுத்தி கொண்டார். ஒரு ஷார்ப்பான வேர்டு கிடையாது, பைபிளை கோட் பண்ணலை, தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நினைவு கூறலை, அவரோடு இருந்த நாட்களில் சொன்னதை நினைவு கூறலை, என்ன சூழ்நிலையில இருந்தாங்களோ அதை சொல்லி அந்த ஆவியை வந்து எப்படி இருந்திருக்கும் பாருங்க சகோதர சகோதரி. அந்த பேதுருவோட ஹார்ட் வந்து அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மாய்மாலம் பண்றதுக்கோ ரொம்ப பேதுரை பேசுகிற பேதுரு அடுத்த பின்னாடி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நீர் அறிவீர் ஆண்டவரே அப்படின்னு முடிச்சிருவார். ஸோ வந்து ஒரு வாழ் ஒருத்தரோட வாழ்க்கையில் நம்ம ஒரு தாக்கத்தை நம்ம உண்டு பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்பிரிட் நம்ம இடத்துல இருக்குமானால் அப்படியே அவங்க ஸ்டன் ஆகி நின்றுவாங்க. ச்சே, நம்ம இப்படி இருக்கிறோம், நம்ம தீமை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆஹ் நம்ம இவங்களை இப்படி நினைக்கிறோம், ஆனால் இந்த சகோதரன் இந்த சகோதரி இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடைந்து விடுவார்கள் சகோதர சகோதரிகளே.